Hi friends, welcome to our channel. நம்ம சப்ஸ்கிரைபரோட ரிக்வஸ்ட் படி இன்றைக்கி day fifty nine of aari work and already பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதோட வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பார்த்துக்கோங்க. அண்ட் இன்றைக்கி டே ஃபிஃப்டி நைன் அண்ட் இன்றைக்கி என்னென்ன மெட்டீரியல்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜரி த்ரெட் எடுத்திருக்கேன். அண்ட் இந்த ஜரி த்ரெட் உங்களுக்கு வாங்குறதுக்கு எல்லா ஷாப்ஸ்லேயுமே கிடைக்கும். அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ் தான். அண்ட் அது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டோன் செயின் எடுத்திருக்கேன். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபரோட ரிக்வஸ்ட் படி ஸ்டோன் செயின் யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி பெட்டல்ஸ் யூஸ் பண்ணி நம்ம அழகான ஒரு டிசைன் கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கும் அதே வச்சு நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நான் யோசிச்சிருந்தேன். ஸோ ஆரி சுத்தமாக தெரியாதவங்க நீங்கள் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கூட நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ என்னோட இந்த ஜரி த்ரெட் பார்த்திங்கன்னா நான் ஆல்மோஸ்ட் நிறைய வாட்டி யூஸ் பண்ணி கொஞ்சம் காலியாக இருக்குது. அண்ட் ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ் எப்பவும் போல் தான் செயின் ஸ்டிச் தான் போட போகிறோம். அண்டு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இந்த கிளாத் வந்து என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்ததில் ஒரு ப்ளவுஸோட மெட்டீரியல் தான், அவங்க மார்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மார்க் பண்ணி கொடுத்ததுனால எனக்கு வந்து ஒர்க் பண்ண ஈஸியாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டிச் பண்ணாத ப்ளவுசஸுக்குமே இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணாத ப்ளவுசஸுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணால் போதும். ஸ்டிச் பண்ண ப்ளவுசஸுக்கும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அண்ட் இன்றைக்கி இந்த டிசைன் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபேன்சி மாதிரியான சாரீஸுக்கு ஃபேன்சி பட்டு அந்த மாதிரியான டைப்புக்கெல்லாம் நம்ம இது பண்ணலாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இல்லை சில்க் சாரீஸுக்குமே நீங்கள் பண்ணலாம், ரொம்பவுமே நல்லா தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் இந்த கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட் கலர் லைட் ஷேடில் இருக்கிறதுனால நம்ம பண்ணக்கூடிய ஒர்க் வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிக்கலை. ஸ்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டார்க் ஷேடில் நீங்கள் எந்த ஒரு பர்டிகுலர் டிசைனை கொடுத்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஸோ ஃபஸ்ட் நம்ம செயின் ஸ்டிச் தான் போட்டு எடுத்துகிட்ருக்கோம். அண்ட் இந்த செயின் ஸ்டிச் எப்படி போடணும் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதோட வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் இருக்குது. ரொம்பவுமே சிம்பிளாக நம்மளால் பண்ண முடியும், அவ்வளோத்துக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளோட சேனலில் வந்து வீடியோஸ் இருக்குது, நீங்கள் வந்து தாராளமாக பார்த்துக்கலாம், ஃப்ரீ டைமில் பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த சேலஞ்ச் பார்த்திங்கன்னா நம்ம நம்மளோட சப்ஸ்கிரைபரோட ரிக்வஸ்ட் படி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருந்தோம். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்ச் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் போயிட்டுருக்கு ஃபிஃப்டி நைன்த் டே அன்றைக்கி. அண்டு இந்த சேலஞ்ச் வந்து ஹண்ட்ரட் டேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து ஆரி நீடில் எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியட்டும். அண்ட் நிறைய பேர் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, என்னை மோட்டிவேட் பண்ணுறீங்க, அதுக்கு ரொம்பவுமே thanks. And எனக்கு வந்து ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்குது. ஸோ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வீடியோஸ் நைட்டு தான் அப்லோட் ஆகிற அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கு ரீசன் என்னன்ட்டு உங்களுக்கே தெரியும். நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், வீட்டுக்கு வரும்போது லேட் ஆகும், அதுக்கப்புறம் தான் வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறேன், அதுக்கப்புறம் எடிட்டிங் அப்படி இப்படின்ட்டு டைம் ஆகும். ஸோ உங்களுக்கு தெரியும்.
ஸோ அதெல்லாம் தான் ரீசன். பட் மேக்ஸிமம் வந்து நான் வந்து நாளையிலேருந்து மார்னிங்கே அப்லோட் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம், செயின் ஸ்டிச் போட்டு எடுத்துகிட்ருக்கோம். ஸோ செயின் ஸ்டிச் போடுறது ரொம்பவுமே சிம்பிள் தான். உங்களுக்கு அந்த மெத்தட் தெரிஞ்சாலே உங்களால் ஈஸியாக போட முடியும். அண்ட் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸில் நார்மல் நீடில் எப்படி ஆரி போடுறது, ஃபிஃப்டி ருபீஸில், செவன்ட்டி ருபீஸில், ஹண்ட்ரட் ருபீஸில் இந்த மாதிரி இந்த மாதிரி பட்ஜெட்லலாம் நம்ம எப்படி ஆரி டிசைன் போடுறது அப்படின்ட்டு வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களோட ஃப்ரீ டைமை நீங்கள் இதை வந்து பார்த்துக்கோங்க. பார்த்து நீங்கள் வந்து இந்த உங்களோட ப்ளவுசஸுக்கு ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருக்கும் இல்லையா நிறைய ப்ளவுசஸ்னு, அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக செயின் ஸ்டிச் போட்டு எடுத்திருக்கோம். ஸோ இது ஒரு பிரைட் கலர் ஒரு டார்க் கலர் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா, இது வந்து இருந்திருந்தால் உங்களுக்கு வந்து நீட்டாக தெரிஞ்சிருக்கும். இந்த ஷேடு நமக்கு அவ்வளோவா வந்து தெரியலை, லைக் ஒரு சாண்டல் மாதிரியான ஒரு ஷேடுன்னு சொல்லலாம். ஸோ இவரையும் சொல்ல முடியாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேடு தான். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செயின் ஸ்டிச் போட்டு எடுத்திருக்கோம். நீங்கள் இதை வந்து தாராளமாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ், சஜஷன்ஸ் என்ன இருந்தாலுமே நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த ஸ்டோன் செயின் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஸோ சோ ஸ்டோன் செயின் யூஸ் பண்ணி தான் நம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன் கொடுக்க போகிறோம். ஸோ இது இது பார்த்திங்கன்னா இந்த டிசைன் அண்ட் நேற்றுக்கு நான் வந்து போட்ட டிசைன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிஸ்கெல்லாம் கிடையாது. கொஞ்சம் நேரத்தில் நேரத்துலேயே உங்களால் பண்ண முடியும். பட் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டிசைனர் சாரீஸோட ப்ளவுசஸுக்கு ஆர் இப்போ இருக்கக்கூடிய ஆர்கான்சா சாரீஸோட ப்ளவுசஸ் இதுக்கெல்லாமே நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணலாம். பிளெயின் சாரியோட ப்ளவுசஸுக்கும் நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா பி செவன் தௌசண்ட் க்ளூ தான் எடுத்து ஒரு ரோ மாதிரி அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். எதுக்கு அப்படின்னா அதுக்கு மேலே தான் நம்ம நம்மளோட ஸ்டோன் செயினை பேஸ்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குற மாதிரி ஐடியாஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கூட கொடுக்கலாம். நான் ஜஸ்ட்டு சிம்பிளாக இன்றைக்கி நம்ம ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்துச்சு இல்லையா மெட்டீரியல்ஸ், ஸ்டோன் செயினும் பெட்டல் ஸ்டோன்ஸும், ஸோ அதை நம்ம வந்து இன்றைக்கி இந்த ப்ளவுஸ்க்கு ஒர்க் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் கொடுத்துட்ருக்கேன். அண்டு நிறைய பேர் கேட்குறீங்க ஆரி லேஸ் வந்து வாங்க கிடைக்குமா, அவைலபிளாக இருக்குமா, அந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. நிறைய ஷாப்ஸில் இப்போ பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆரினா என்னன்னே தெரியாது. பட் எனக்கு ஆரி ப்ளவுஸ் ரொம்ப பிடிக்கும், எனக்கு ஒரு ஆரி ப்ளவுஸாச்சும் வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து எந்த கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து டைரெக்டாகவே ஷாப்பில் போனீங்க அப்படின்னா ஆரி லேஸ் உங்களுக்கு வாங்க கிடைக்கும். ஸோ அதை அப்படியே நம்ம இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறதை அவங்களே ஃபேப்ரிக்கில் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம ஜஸ்ட் அதை வாங்கி நம்ம கட் பண்ணி அதை இதில் பேஸ்ட் பண்ணணும், ஆர் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி விட்டால் போதும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு ஆரி லுக் தான் கொடுக்கும். அண்ட் செயின் ஸ்டிச் எல்லாம் நீங்கள் போட்டு பண்ணிங்கன்னா பக்காவாக அப்படியே ஆரி ஒர்க் மாதிரி இருக்கும், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நீங்கள் அப்படி கூட ட்ரை பண்ணலாம். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா பட்ஜெட் வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். லைக் ஒரு மீட்டர் நைன்ட்டி ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சில் தான் வரும். டிசைனுக்கு டிசைன் வந்து மாடல் சேஞ்ச் ஆகும்போது ரேட் வந்து வேரி ஆகும். மற்றபடி பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் அதை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்களே இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ நான் வந்து அந்த மாதிரி நம்ம வந்து ஆரி லேஸில் எப்படி ஒர்க் பண்ணுறது, ஆரி லேஸ் வாங்கி எப்படி நம்மளோட ப்ளவுஸுக்கு நம்ம இது பண்ணுறது அப்படிங்கிற வீடியோஸும் நம்மளோட சேனலில் இருக்குது. ஸோ நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்தாலே புரியும், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அண்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து அங்கங்கே வந்து நம்மளோட க்ளூவை அப்ளை பண்ணி இந்த ஸ்டோனை பெட்டல் ஸ்டோன்ஸை இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். அண்டு எனக்கு என்ன அப்படின்னா இது வந்து ஒரு டார்க் கலர்டு ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்திருக்குமோ அப்படின்ட்டு தோணுச்சு இந்த டிசைன் பண்ணி முடிக்கும்போது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஸ்டோன் செயின் எதுவும் கிடையாது, பட்ஜெட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதே மெத்தடாக நீங்கள் வந்து உங்களோட ஜரி த்ரெட்டில் செயின் ஸ்டிச்சாக போட்டு எடுத்துக்கலாம். ஸோ செயின் ஸ்டிச்சாக போட்டு எடுத்துட்டு அதோட ஒவ்வொரு அந்த எண்ட்ஸ்லேயும் நான் வந்து பேஸ்ட் பண்ணியிருக்க மாதிரி பெட்டல் ஸ்டோன்ஸை மட்டும் நீங்கள் பேஸ்ட் பண்ணால் போதும். மற்றபடி நீங்கள் செயின் ஸ்டிச்சே ஃபுல்லாக போட்டுக்கலாம். அதுவுமே பர்ஃபெக்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் இப்போ நான் ஹொரிசாண்டலாக கொடுத்துருக்கிறத நீங்கள் வெர்டிக்கலாக கூட கொடுத்துக்கலாம். வெர்டிக்கலாக வெர்டிக்கலாக டிசைன் கொடுத்தாலும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ அதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோ வந்து ஸ்டோன் செயின் பேஸ்ட் பண்ணுறோம். ஸோ ஒரு அந்த ப்ளவுஸோட கைகளுக்கு ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி ஒரு டிசைன் கொடுக்கலாம் அப்படி சொல்லி தான் அந்த மாதிரி செகண்ட் ரோவும் நான் திரும்ப க்ளூ அப்ளை பண்ணி அதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்டோன் செயின் பேஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம B seven thousand glue use பண்ணி பேஸ்ட் பண்ணுறதுனால அவ்வளோ சீக்கிரமாக வந்து நம்மளோட ஸ்டோன்ஸ் பீட்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி வராது. ஸோ அதனால் நீங்கள் வந்து தைரியமாக பேஸ்ட் பண்ணலாம். பட் நீங்கள் ரொம்ப ஹார்ஷாக நீங்கள் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வாஷ் பண்ணும்போது மைல்டாக பண்ணுங்கள், ரொம்ப இதாக பண்ணாதீங்க. ரொம்ப ரஃப்பாக நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் அங்கே இங்கே அது இலகி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து மைல்டாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னாலே, நீங்கள் சாஃப்டாக கேராக பண்ணீங்க அப்படின்னாலே எல்லாமே நீட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இலகி போகும் அந்த மாதிரி ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கங்கே ஸ்டிச் கூட பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ரெ செகண்ட் ரோலேயே நம்ம வந்து இந்த மாதிரி அதே மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து பேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஆப்போசிட் டு ஆப்போசிட்டில் நம்ம ஸ்டோன்ஸ் பேஸ்ட் பண்ண வேண்டியது தான். ஸோ ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும் இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஸோ இந்த ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா டைம் எதுக்கு எடுக்கும் அப்படின்னா செயின் ஸ்டிச் போடுறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும், மற்றபடி டைம் எடுக்காது. ஸோ இதை நீங்கள் வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம கையாலே நம்ம ஒர்க் பண்ணுறது அது ஒரு தனி ஃபீல் தான். நம்ம வந்து நமக்கு புது புது டிசைன்ஸ் கிடைக்கும், ஐடியாஸ் கிடைக்கும், கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும், நிறைய விஷயம் இந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நீங்கள் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயோ ரிலேட்டிவ்ஸ் கிட்டேயோ இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு நீங்களே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஒவ்வொரு ப்ளவுசஸ்க்கு இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைன்ஸில் நீங்கள் பண்ணிக்கலாம்.
சிம்பிளாக தேர்ட்டி ருபீஸ் பட்ஜெட்டில் கூட உங்ககிட்ட ஒரு ஜரி த்ரெட்டும் உங்ககிட்ட வீட் பீட்ஸும் இருந்தாலே போதும், உங்களால் நிறைய டிசைன்ஸ் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் அப்படி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்கள் சே நீங்கள் வந்து செயின் ஸ்டிச் வந்து நார்மல் நீடில் போட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் பண்ணலாம். இல்லை வந்து நீங்கள் செயின் ஸ்டிச் தையல் மிஷினில் கூட போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் நம்ம செயின் ஸ்டிச் வந்து தையல் மிஷினில் எப்படி போடுறது அப்படிங்கிறது சொல்லி கொடுக்குறேன். ஸோ அது ரொம்பவுமே சிம்பிள் தான், அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் கிடையாது, ரொம்பவுமே சிம்பிள் தான். ஸோ ஆல்ரெடி நான் அது ரிலேட்டடாக வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். தையல் மிஷினில் எப்படி நம்ம செயின் ஸ்டிச் போடுறது அப்படிங்கிற வீடியோஸும் போட்டிருக்கேன் என்னோடய சேனலில். நீங்கள் ஃப்ரீ டைம் வந்து நீங்கள் வந்து விசிட் பண்ணி நீங்கள் வந்து வீடியோஸ் பார்த்துக்கோங்க. அண்ட் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ நம்ம எகெயின் அடுத்த ரோவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் செயின் வந்து பேஸ்ட் பண்ணுறோம். ஸ்டோன் செயின் பேஸ்ட் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணணும். அண்ட் க்ளூ அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டூ மினிட்ஸ் நம்ம அப்படியே விட்டுறணும் ட்ரை ஆகுறதுக்கு. டூ மினிட்ஸ் ட்ரை ஆனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்டோன் செயினை பேஸ்ட் பண்ண வேண்டியது தான். ஸோ இந்த ஒர்க் ரொம்பவுமே சிம்பிள், பட் பார்க்குறதுக்கு கிராண்டாகவும் இருக்கும். ஸோ ப்ளெயினாக இருக்கக்கூடிய ப்ளவுஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு ரிச் லுக் கொடுக்கும். அண்டு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னாலுமே இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஃபுல் ஹேண்ட்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த எண்டில் கூட இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபோர் டு ஃபைவ் ரோஸ் வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் நீங்கள் த்ரீ ஃபோர்த்னாலும் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அண்ட் கழுத்துக்குமே நீங்கள் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும், ரொம்பவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு கொஞ்சம் நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் எப்போவுமே நம்ம இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது பிளெயின் ப்ளவுஸ் சூஸ் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. பிளெயின் ப்ளவுஸ்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த மாதிரி ஒர்க் வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். டிசைன்டு ப்ளவுஸ் ஆர் குட்டி குட்டி பேட்டர்ன்ஸ் இருக்க ப்ளவுஸில் நம்மளால் ஒர்க் பண்ண முடியாது, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒர்க் பண்ணலாம், பட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிளெயின் ப்ளவுஸ்னால் நமக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி நம்மளால் டிசைன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் மோஸ்ட்லி வந்து பிளெயின் ப்ளவுஸ்லேயே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அண்டு நான் மோஸ்ட்லி பிளெயின் ப்ளவுசஸில் தான் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுவேன். என்கிட்ட அதிகமாக இந்த மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் கிடையாது. பட் இப்போ ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நைபர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதை தான் நான் இந்த மாதிரி ஒர்க் பண்ணி வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ அவங்க அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப thanks. எனக்கு வந்து ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கும்போது எனக்கு வீடியோஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் டெய்லி இந்த மாதிரி இவ்வளோ ஃபிஃப்டி நைன்த் டே வரைக்கும் என்னால் வந்திருக்க முடியாது. ஸோ உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்துகிட்ருக்கு. நீங்கள் ப்ளவுசஸ் எல்லாம் கொடுக்கறதுனால மட்டும்தான் என்னால் வந்து ரெகுலராக இந்த மாதிரி வீடியோஸ் எடுக்க முடியுது. ஸோ அதுக்கு ரொம்ப thanks. And என்னை மோட்டிவேட் பண்ணுற நிறைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நைபர்ஸ் எல்லாம் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்குமே ரொம்ப thanks.
நிறைய பேர் யாருன்னே தெரியாதவங்க எல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, ரெகுலராக வீடியோ வாட்ச் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கு ரொம்பவுமே thanks. And நீங்களுமே இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோஸ் வந்து கம்ப்ளீட்லி எதுக்கு அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ஆரி எப்படி போடணும் அப்படின்ட்டு தெரியாது. அண்டு தெரிஞ்சாலுமே ஆரி நீடில் போடுறது கஷ்டமாக ஃபீல் பண்ணுவாங்க, வெளியே போய் ஆரி கற்றுக்க முடியாமல் இருப்பாங்க. அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோஸ். அண்டு மெயினாக பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால மட்டும்தான் எனக்கு பர்ஸ்னலி இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு, ஆக்சுவலி எனக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு தெரியும், பட் எனக்கு வந்து டைம் கிடையாது. நிறைய விஷயங்கள் தெரியும், லைக் கிராஃப்ட்ஸ், ட்ராயிங், நிறைய நிறைய விஷயங்கள் தெரியும். பட் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து டைம் இல்லை. ஸோ அதனால் என்னால் எதுவுமே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். பட் என்னோடய சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால தான் நான் மெயினாக கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இதை வந்து ட்ரை பண்ணேன். அண்டு அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது உங்களோட கமெண்ட்ஸ்லேயே எனக்கு புரியுது. நிறைய பேர் இதே மாதிரியே ஒர்க் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுறீங்க, அது நிஜமாவே ஹாப்பியாக இருக்குது. அண்டு ஸோ அதுக்கெல்லாமே ரொம்ப thanks. நிறைய பேர் மோட்டிவேட் பண்ணுறீங்க. நிறைய புது புது உறவுகள் எனக்கு கிடச்சிருக்கு இந்த வீடியோஸ் வழியாக. ஸோ அதை நான் ரொம்ப ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுறேன். அண்டு நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். அண்ட் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள், இதே ஒரு டார்க் கலர் ப்ளவுஸில் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அப்படி நீங்கள் யோசிச்சுட்டு நீங்களும் உங்களோட ப்ளவுசஸுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ ப்ளெயினாக இருக்கக்கூடிய உங்களோட ப்ளவுசஸை நீங்கள் இந்த மாதிரி நீங்களே ஒர்க் பண்ணி இந்த மாதிரி மாற்றலாம். ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஃபேன்சி சாரீஸுக்கு நீங்கள் இதை மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், ரொம்பவுமே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த கிளாத்தை வந்து மடித்து எடுத்து நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். ஸோ நம்ம ஒரு கைக்கு தான், ஒரு ஸ்லீவுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி இன்னொரு ஸ்லீவுக்கும் நான் பண்ண வேண்டியது தான். ஸோ வீடியோ நான் வந்து ஒரு ஸ்லீவுக்கு பண்ணுறது தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை இப்போ நான் வந்து ஃபோல்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு நீங்களே பாருங்கள். நம்ம அழகாக வந்து ஸ்லீவ்ஸ்க்கு பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் பண்ணணும். ரொம்பவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது இல்லையா? ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நேரில் பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருந்துச்சு, ஷைனிங்காக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. லைக் நம்மளோட வீடியோவுக்கு இப்படி தான் இருக்குது, பட் நேரில் ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஸோ பாருங்கள், ரொம்பவுமே அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக் கொடுக்குது. ஸோ ஃபேன்சி சாரீ கூட பக்காவாக மேட்சிங் ஆகும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு லுக் கொடுக்கும், நல்ல ஒரு ஃபினிஷ் கொடுக்கும், ஒரு ராயல் லுக் கொடுக்கும் கண்டிப்பாக. ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு டைமே எடுக்காதுங்க, ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. ஜஸ்ட்டு செயின் ஸ்டிச் போடுறதுக்கு மட்டும் நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி டைமே எடுக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.